Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்டியான சிக்கன் பெப்பர் ஃப்ரை செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் வந்து மிளகு. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ இதுதான் சரியான அளவு. உங்களுக்கு அதிக காரம் தேவைன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வறுத்துக்கலாம். இது தீஞ்சிடக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா வறுத்துட்டு 2 நிமிஷம் வறுத்துட்டு நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணிக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அதிகம் தேவைன்னா 3 கூட எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லது. கிராம்பு, பட்டை, லவங்கம் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் எப்போவுமே கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவோம், அதெல்லாம் கம்மியாக எடுத்திருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சோம்பு எடுத்துக்கலாம். அப்புறமா நான் 150 கிராம் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதுக்கு டேஸ்ட் தரக்கூடியது வந்து சின்ன வெங்காயம் தான். சின்ன வெங்காயம் சேர்த்தா நல்லாயிருக்கும். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகா ரெண்டுமே சேர்த்துக்கலாம். இது மட்டும் 2 3 உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா அந்த பச்சை வாசனை போக்க நல்லா வதக்கிக்கலாம். இதை இது ரொம்ப சீக்கிரத்தில் செய்திடலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம் பச்சை வாசனை போக. இப்போது அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் அதிகமாக சேர்க்குறதுனா 1 கிலோவுக்கு இந்த அளவுகளை அப்படியே டபுள் ஆக்கிக்கோங்க. இது வந்து நிறைய தண்ணி சேர்க்க போகிறதில்ல, இது கொஞ்சம் தான் தண்ணி சேர்க்க போகிறோம். அப்படியே அந்த எண்ணெயிலே இது நல்லா வெந்துடும். இது நீங்கள் வந்து வேகாதான்னு கவலைப்பட வேண்டாம், நல்லா வெந்துடும். இது பஞ்சு போல் வெந்துடும். இது ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் காரம் உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சில பேர் காரம் அதிகமாக சாப்பிடுவாங்க, நீங்கள் அதிகமாக உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து எப்போயுமே காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால கம்மியாக சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா வேகட்டும். ஒரு 20 நிமிஷம் நல்லா வேகட்டும். சிக்கனு லோ ஃப்ளேம்லேயே வேகட்டும். நீங்கள் அப்படியே மூடி போட்டு 20 நிமிஷம் அப்படியே வச்சிடக்கூடாது. அப்பப்போ திறந்து மூடியை திறந்து பார்த்து நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா வெந்து வரும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பவுடரை, மிளகு, சீரகம், சோம்பு, அந்த பவுடர் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கிளறி விடலாம். ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே வேகட்டும். ஸ்டவ்லேயே இருக்கட்டும், ஸ்டவ் ஆன்லேயே இருக்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம், நல்லா கிளறி விடலாம். நல்லா ஒரு 3 நிமிஷம் அப்படியே நல்லா வேகட்டும். 3 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். இந்த பெப்பர் ஃப்ரை வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம குழம்பு மாதிரியோ கிரேவி மாதிரியோ நம்ம செய்ய முடியாது. ஒரு திக்காக இருந்தால் தான் ஒரு நல்லாயிருக்கும். இது நம்ம ரசத்துக்கூடயோ இல்லை சாம்பார் கூடயோ இது வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து முக்கியமான பொருள் வந்து நமக்கு வந்து இதுதான் தேவை. நல்லெண்ணெய், அப்புறமா சின்ன வெங்காயம் இருந்தால் ரொம்ப டேஸ்ட் வந்து கூடுதலாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது சீக்கிரத்தில் நம்ம செய்து முடிச்சிடலாம். இது நல்லா வெந்துடும். நீங்கள் கவலைப்பட வேணாம், இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கோமே அது வேகாதுன்னு நீங்கள் கவலைப்பட வேணாம், நல்லாவே வெந்துடும். உங்களுக்கு தண்ணி தேவைன்னா, அதிகம் தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். எங்களுக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணுன்றவங்க சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து இப்படி செய்தால் தான் நல்லா திக்காக செய்தால் தான், இந்த மாதிரி செய்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் அப்புறமா வந்து இது நல்லா வெந்துருச்சு. நம்ம தேவையான அளவு கொத்தமல்லி தழை சேர்த்து நம்ம இறக்கிடலாம். டேஸ்ட்டு சொல்லவே முடியாது, அவ்வளோ நல்லாயிருக்கும் இது. அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. 20 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம நல்லா இதை செய்து முடிச்சிடலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்படி செய்தால் தான், திக்காக செய்தால் தான் நல்லாயிருக்கும். இது நீங்கள் ரசத்து கூட கூட வச்சு சாப்பிட்லாம். இது உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் நீங்கள் செய்து பாருங்கள். ஏற்கனவே நான் இன்னொரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் பெப்பர் ஃப்ரை, அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி. உங்களுக்கு அதிகமாக செய்யணும்னா இதே அளவுகளை டபுள் ஆக்குங்க, குறைவாக செய்தால் அதே குறைவாக ஆக்கிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.